வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாத புண்ணு. அந்த காலத்தில் உள்ளவங்க அந்த புண்ணை எப்படி ஆற்றிருப்பாங்கன்னா, தீப்புண்ணு தீப்படுது பார்த்தீங்களா, அந்த புண்ணை வந்து அந்த காலத்தில் உள்ளவங்க கை வைத்தியமாக ஆற்றிருக்கிறாங்க. அதை அதை எப்படி அந்த அதுக்கு தகுந்த மூலிகை என்ன மூலிகைனும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு ஆண்மை அதிகரிக்கிறதுக்கும் பெண்களுக்கு வந்து வெட்ட சூட்டை போக்குறதுக்கும் நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது தாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? அரச இலை. இது வந்து கோயிலுகளில் தான் அதிகமாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல மரத்தில், பனை மரத்தில் இருக்கும். பனை மரத்தில் சுற்றிக்கிட்டு பின்னிக்கிட்டு பனை மரத்தில் நிறையா இருக்கும். பார்த்தோம்னா ஒரு சில மரத்தோலில் இருக்கும் இந்த அரச இலை. இந்த இலையை என்ன பண்ணணும் அப்படின்னு கொழுந்து இலையா பறித்து வெறும் வயிற்றுல காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டாங்கன்னா ஆண்களுக்கு வந்து ஆண்மை அதிக அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பெண்களுக்கு வந்து இந்த இலையை பறித்து அதுமாரி அவங்களும் அதாவது தலையிலுக்கு குளித்து மூணா நாளுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மூணா நாள் வந்து இந்த கொழுந்தை சாப்பிட்டாங்கன்னா இந்த வெட்ட சூடு சம்மந்தப்பட்ட இடுப்பு வலி, வயிற்று வலி, அடி வயிற்று வலி இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து முழுமையாக குணமாகும். இந்த அரசம் கொழுந்தை சாப்பிட்டா நல்லா மின்னு, அது ஒன்றும் செய்ய துவக்காது, போகாது, வராது. நம்ம சும்மா சாதாரணமாக ஏதோ சாப்பிட்ற மாதிரி இருக்கும், எதுவும் செய்யாது. சாப்பிட்டு அதில் ஒரு நாலு உமுறி இறக்கிட்டாக்கா அந்த வெட்ட சூட்டு வலி வந்து தன்னால் பை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
அரச மரச மரத்தை வந்து சுற்றி வந்தாக்கா அந்த காற்று படுறதுனால வந்து நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அப்போ வந்து அரச மரத்தை எப்போ சுற்றி வரணும்னா காலையில் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு யார் முகத்துலையும் முழிக்காமல் அரச மரம் உள்ள பிள்ளையார் கோயில், அரச மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிள்ளையார் கோயிலை வந்து நம்ம வலம் வரணும். நூற்றி எட்டு நர ந நட வந்து வலம் வந்தோம்னாக்கா காற்று வந்து நம்ம சுவாசிக்க சுவாசிக்க கெட்ட அது மாற்றங்கள் இருந்தால் அது வந்து மறையும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்தி மந்தமாக உள்ளவங்களை அழைச்சி கொண்டு, குழந்தைங்கள அழைச்சி கொண்டு அந்த அரச மரத்தை சுற்றி வந்தோம்னா அந்த புத்தி வந்து நல்லா கோ கூர்மையாக இருக்கும், நல்லா அறிவு அறிவுள்ள குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா இந்த அரசம் பழுப்பு கீழே உளுந்து கிடக்கும் நிறையா பார்த்துங்க, மரத்துக்கு கீழே பார்த்தோம்னா நிறையா கிடக்கும். அதை நல்லா இவ்வளோ இலைக்கு பறிச்சுக்கிட்டு வந்து போட்டு கொளுத்துனோம்னா அதில் உள்ள சாம்பல் இருக்குது பாருங்கள், அந்த சாம்பலை வந்து ஒரு காட்டன் துணியில் வச்சு நல்லா சலிச்சோம்னா அப்படி பொடியாக அப்படி திண்ணூறு மாதிரி வரும். அந்த சாம்பலை எடுத்து தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெயை எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு புண்ணுக்கு எவ்வளவு போடுறதுக்கு தேவையோ, நம்மளுக்கு புண்ணு இருக்குன்னாக்கா அந்த தீ சுட்ட புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த புண்ணுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த சாம்பலையும் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு கோழி இறகால ஒரு நாலு நாளைக்கு போட்டு வந்தாக்கா அந்த புண்ணு இருந்த இடமே தெரியாமல் போயிடும். அந்த தழும்பும் இருக்காது. அந்த மேலே கருப்பாக புண்ணு ஆறுனோன்னா கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா தழும்பு, அந்த தழும்பும் சன்னமாக குறைஞ்சிடும். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.